எவ்வளோ நேரம் தான் மலையை கீழே பார்த்துட்டு போவாங்க, மலைக்கு உள்ளே போய் பார்க்கலாம். Let's go. Hello guys, welcome to VR Brothers vlogging. இந்த vlog நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மேல்முடி ஸ்ரீ அரங்கநாத பெருமாள் திருக்கோயில் போகிறது தான் ஃபுல் vlog-ஆக இருக்க போது. செம்மையாக இருக்கும், மறக்காமல் வாங்க, ஜாலியாக போய் பார்த்துட்டு பெருமாள் கும்பிட்டு வரலாம்.
இது ஊட்டியும் இல்லை, கொடைக்கானலும் இல்லை. இது வந்து நம்ம தடாகத்தில் இருக்கிற மேல்முடி பெருமாள் ரங்கநாதர் கோயில். வாவ், அடிபொலி.
ரங்கநாதனும் சொல்லலாம், அரங்கநாதனும் சொல்லலாம். சரி வாங்க, வீடியோவில் வந்து நம்ம டக்குன்னு மேலே போயிடக்கூடாது இல்லையா, மலைக்கு மேலே. இப்போ நம்ம கீழே இருந்து எப்படி போகணும்னு கரெக்டாக சொல்கிறோம், வாங்க போகலாம். நம்ம மேல்முடி கோயிலுக்கு ரெண்டு வழியாக போகலாங்க. palamalai வழியாக போகலாம், தடாக வழியாகவும் போகலாங்க. நம்ம இது வந்து தடாக வழியாக வந்த வீடியோ தாங்க இது. நம்ம தடாக பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகுதுமே ரைட்டில் உள்ளே வரலாங்க. நிறைய மக்கள் போயிட்டு இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து வரலாம். காட்டுப்பகுதினால வழி வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாரும் இதில் தான் பயணிப்பாங்கங்க. நம்ம அங்கே ரீச் ஆனதுமே நம்ம காரு இல்லை எதில் வரோமோ எல்லாத்தையும் நம்ம அங்கே பார்க் பண்ணிடலாங்க. ஏன்னா எல்லாரும் அங்கே தான் நிறுத்தியிருந்தாங்க. நாமளும் நம்ம வண்டியை நிறுத்திட்டு அங்கே நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா தூரமாக, அதே மாதிரி நாமளும் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நானும் இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பராக பெருமாளை போய் தரிசிக்க கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க நம்ம சந்தோஷமாக விளாக தொடங்கலாம். கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து தான் மலையோட அடிவாரத்துக்கு வந்துடுவோம். அங்கே வந்ததுமே ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருந்தாங்க. கீழே ஒரு குட்டியாக ஒரு சாமி இருந்துச்சு. அங்கே தான் எல்லாரும் சாமி கும்பிட்டு ஏற ஆரம்பிச்சாங்க. அங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து ஒரு செக்கிங் பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாஸ்டிக்ஸ் கவர்ஸ் அந்த மாதிரிலாம் எந்த ஐட்டமும் மேலே போயிடக்கூடாது, குப்பை வந்து மேலே கொண்டு போயிடக்கூடாது யாருன்றக்காக, விலங்குக்கு எந்த ஒரு தொந்தரவும் வந்திருக்கக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாமே கீழே வாங்கி வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே அதெல்லாம் தவிர்த்து நியூஸ் பேப்பரில் போட்டோ இல்லை ஒரு பாக்ஸில் லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொண்டு வந்துடுங்க. அடுத்து வாங்க நாமளும் நம்ம பயணத்தை சிறப்பாக சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கலாம். மேல்முடி அரங்கநாத பெருமாள் கோவிந்தா ஹரி கோவிந்தா. அந்த இடத்துல சாமி சிலை இருக்க மாதிரி தான் இருக்குது, ஆனால் எனக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு அந்த இடத்துல அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இதுதான் நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த சாமி பேர் யாருக்கு ஏதாவது தெரிந்தால் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம அப்படியே இந்த மரத்தையும் சாமி கும்பிட்டு மேலே நடக்க ஆரம்பிக்கிறோங்க. இந்த வீடியோ வந்து போன வருஷம் 2023 செப்டம்பர் 30ஆம் தேதி என்னோட பர்த்டே அன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோங்க. என்னால் அப்போ போட முடியல. நான் இந்த வருஷம் 2024 போடுறேன். எனக்கு தெரிஞ்ச எதுவும் மாறி இருக்காது. நான் எல்லாமே எப்படி இருந்துச்சோ அப்படியே உங்களுக்கு சொல்கிறேங்க. அதே மாதிரி தான் எப்பவும் இருக்குங்க எல்லா வருஷமும்.
மேல்முடி கோயிலுக்கு எல்லா நாளும் நம்மளால போக முடியாதுங்க. புரட்டாசி சனிக்கிழமை 5 நாள் மட்டும் தான் நமக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்றாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு திக் ஃபாரஸ்ட்டுங்கனால அப்போ மட்டும் தான் நமக்கு பெர்மிஷன் இருக்குங்க. அதுவும் நீங்க வந்து நேரத்திலேயே வந்துருங்கங்க. நேரத்தில மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்கங்க. மத்தியானத்துக்கு மேல எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு குறைவு தான். நாங்க காலையிலேயே போயிட்டோம். அதுவும் போக எங்க கூடயே ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் கடைசியா மேல வந்து எல்லாரும் அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கீழ கூட்டிட்டு வந்துருவாங்கங்க. ஏன்னா மேல யாருக்கும் இருக்க அலோவ்டு இல்லைங்க. ஸோ நீங்களும் வர பிளான் பண்ணீங்கன்னா நேரத்திலேயே வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச தூரத்தில ஒரு சாமி வந்துச்சு. அங்கேயும் எல்லாரும் சாமி கும்பிட்டு அப்புறம் தான் மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்கங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பாறை இருந்துச்சு. அது பேர் கழுகு பாறைன்னு சொன்னாங்க. அது எனக்கு கரெக்டான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்கங்க. அங்கேயும் கொஞ்சம் பேர் எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து சாப்பிட்டு இருந்தாங்கங்க. நாமளும் கொஞ்ச நேரம் நின்னு எல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே மேல நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. மலை அடிவாரம் வர வரைக்கும் தாங்க வெயில் அடிச்சிச்சு. மலைக்குள்ள நம்ம நடக்க ஆரம்பிச்சதுமே மரங்கள் நம்ம சூழ்ந்திருக்கனால வெயில் நம்ம மேல அவ்வளோக்கா படலீங்க. அதுவும் போக இந்த மலையில வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஏறுறாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். வயசானவங்க மட்டும் சிரமமா இருக்குங்க. ஸோ நீங்க பார்த்து வாங்கங்க. நம்ம காலையில பிரேக்ஃபாஸ்ட்டே செஞ்சு எடுத்துட்டு போயிட்டாங்க டிஃபன் பாக்ஸ்ல போட்டு. ஸோ நாம இயற்கையோட போய் மலையோட மலையா உட்காந்து அழகா சாப்பிட்டோங்க. அங்க இருக்கிற காத்து, மக்கள் எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணியும் சாப்பிட்டோம். எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு கொஞ்சம் தூரம் மேலே ஏறுமே அங்கேயும் ஒரு சாமி இருந்துச்சுங்க. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு திருப்பி ஏற ஆரம்பிச்சோங்க. அப்படியே நடந்து வந்தேன்னா நான் அப்படியே ஸ்டன்னாகி போய் நின்னுட்டேங்க. ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ அழகா இருக்கிற ஒரு விஷயத்த நான் பார்த்தாங்க. பார்த்தீங்களா? நீங்களே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த மேகமும் அந்த மலையும் உரசுற இடமாகட்டும், அந்த இயற்கைக்கு ஒரு மிஞ்சின அழகே இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அருமையா இருக்குங்க எல்லாமே. கோயிலுக்கு போனா தான் சந்தோஷமா இருப்போம். ஆனா கோயிலுக்கு போற வழி எல்லாமே நம்மள சந்தோஷப்படுத்துற அளவுக்கு ஒரு அழகான காட்சிகள பார்த்து பார்த்து நம்ம மேலே ஏறுவாங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சு எல்லாமே. நீங்க உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அருமையான ஒரு அனுபவம் வேணும்னா இந்த இடத்துக்கு வாங்குங்க. சாமி கும்பிட்ட மாரியும் இருக்கும். மலை ஏறுன மாரியும் இருக்கும். ஆக மொத்தம் நம்ம என்ன கவலையோட வந்தாலும் சந்தோஷம் மட்டும் தான் இருக்குங்க. ஸோ மறக்காம விசிட் பண்ணிடுங்க மேல்முடி அரங்கநாதர் திருக்கோயில. மேல பார்த்தீங்கன்னா மேகமூட்டங்களா இருக்கு. அந்த வழியா தான் போக போறோம்னு தெரிஞ்சு எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்குங்க. ஸோ நான் வாங்க மேல போய் மேகத்து மூட்டத்துக்குள்ள போய் ஜாலியா போகலாம். அதுவும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு வீடியோல அழகா காமிக்கிறேன். உங்களுக்கு நான் காமிக்கிற எல்லா நேச்சர் சீன்ஸும் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதில பார்த்தீங்கன்னா, ஃபாக் நம்ம மேல அப்படி தலைக்கு மேல அவ்வளோ அருமையா இருந்துச்சுங்க சுத்தி. நிறைய காமிக்கிறேன். உங்களுக்கு எல்லாமே எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம தடகாலிய வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா கோயிலுக்கு ரீச் ஆயிடலாம். ஆனா பாதை வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நெத்து குத்தலா இருக்கும். இது வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு முக்காவாசி வந்ததுனால கொஞ்சம் பாதை நல்லா இருக்க மாரி இருக்கு. ஆனா கீழ வந்து பார்த்தீங்கன்னா, கல்லுல தான் கொஞ்சம் நெத்து குத்தலா தான் ஏறி வந்தோங்க. ஆனா இதுவே palamalai வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா வழியும் இந்த மாரி யானை பாதை மாரி தான் இருக்குமாமா. பழனியில இருக்க மாரி. ஸோ வயசானவங்களா இல்ல முடியாதவங்க யாரா இருந்தாலும் அதில வாங்குங்க. இதில வந்து வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிய யூஸ் பண்ணலாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா, காத்து செம்மையா அடிச்சுச்சுங்க. அந்த காத்தோட சத்தமும், அத சில்லு சில்லுன்னு நம்ம மேல படும்போது ஒரு செம ஃபீலிங்குங்க. நம்ம ஏறுறக்கே எவ்வளோ கஷ்டமா நினைக்கிறோம். இந்த வழியில தான் ஆஞ்சநேயர் சிலைய கொண்டு போயிருக்காங்க. ஆஞ்சநேயர் சிலை மேல போய் கோயில்ல உங்களுக்கு காமிக்கிறாங்கங்க. அந்த சிலைய நெறைய பேர் சேர்ந்து இந்த வழியில தூக்கிட்டே ஏறியிருக்காங்கங்க. அதெல்லாம் உண்மையாவே சொல்லணும்னா பெரிய விஷயங்க. அதுவும் போக இந்த இடத்த நெருங்க நெருங்க கோயில நெருங்க நெருங்க அழகும் கூடிட்டே வருதுங்க. பெருமாள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, சுத்தியும் என்னைக்கும் அழகா இருக்கும் போல. அவ்வளோ அழகா இருக்குங்க. இன்னும் நமக்கு பெருமாள் என்னென்ன காமிக்க காத்திருக்காரோ, காத்திருந்து நம்ம பார்க்கலாம். வாங்க, இன்னும் மேல போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசுங்க. அதனால தான் லைவாக எதுவும் பேசாமல் வாய்ஸ் ஓவர் தந்துட்டுருக்கேன். அப்போவும் லைவாக ஏதோ பேசியிருக்கேன் பாருங்கள்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கிற மாதிரியே மேல்முடி போயிட்டு இருக்கோம். Because ஊட்டியில் ಇರ್ತೀರಿಯಾ? ಎಲ್ಲಿ ಇರ್ತೀರಿ? இது ஊட்டியும் இல்லை, கொடைக்கானலும் இல்லை. இது வந்து நம்ம தடாகத்தில் இருக்கிற மேல்முடி பெருமாள் ரங்கநாதர் கோயில். வாவ், அடிபொலி.
ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு பேசியிருக்கேன். ஆனால் இன்னுமே நமக்கு நேரில் லைவாக பேசுறது வரமாட்டேங்குது. நம்ம அதை கண்டிப்பாக கற்றுக்கணும் கைஸ், கண்டிப்பாக கற்றுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டோங்க. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பங்களா மேடுன்னு ஒரு சீனரி பாயிண்ட் இருக்காமா. அந்த இடத்துக்கு நாங்கள் போகலை. ஆனால் அங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் போனால் அந்த இடத்துக்கு போய் வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குமாமா. அது நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். இப்போ நம்ம கோயிலுக்கு போகலாம். அடுத்து இன்னொரு இடமும் இருக்கு, அதுவும் சொல்கிறேன், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள் கைஸ். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஆஃப் the ஹில்லுங்க. அங்கே தான் வந்து சிவன் இருப்பார். அப்படியே பிளைன்ஸாக இருக்கும், ஃபுல்லாக சுற்றி காற்று தான் அடிக்கும். அதோட கிளிப்ஸ்லாம் நான் வந்து வீடியோ எண்டில் சேர்த்திருக்கேன். அண்ணா எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக தந்திருந்தாரு கைஸ். ஸோ நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்க்கணுன்னு வீடியோலாம் கலெக்ட் பண்ணி போடுறோம். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மலை மேலே இருந்தாலும் கோயில் எவ்வளோ அழகாக பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு பண்டிகைனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வாழைக்கம்பெல்லாம் கட்டி மாந்தரெல்லாம் கொடுத்து என்ன அவங்களால பண்ண முடியுமோ அத்தனையும் கோயிலை சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. வந்தால் எல்லாமே சேஃபாக இருக்கலாங்க, அப்படி இருந்துச்சுங்க. இந்த மலை கோயிலுக்கு நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா மட்டும் அது ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்காங்க. 3 நாள் ஸ்டே பண்ணி தங்கி தங்கி வந்திருக்காங்க ஒவ்வொரு மலையும் மலைப்பாதையில். அப்போ வந்த அனுபவத்தை எங்கள் அம்மா சொல்கிறாங்கங்க.
தண்ணி போட்டுருந்தாங்க நிறையா. நாங்க அதுலதான் வாஷ் பண்ணோம் துணியெல்லாம். அந்த அதுல வரும், அதுல பேர் தண்ணி தெரியுதாங்க. நவநீத ஜோரா.
நல்லா சாமி கும்பிட்டுருப்பீங்க, பஜனை நல்லா இசையோடு கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாம் அவங்க தந்த அருளால் நமக்கு எல்லாம் கிடச்சிருக்குங்க. அந்த கூட்டம் எல்லாத்துக்கும் குறையில்லாமல் அன்னதானம் போட்டுகிட்டே இருந்தாங்க சுட சுட. இது பார்க்கவே எனக்கு வந்து இந்த ஒரு மலை மேலேயும் இத்தனை பேர்த்துக்கு அன்னதானம் தந்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. வந்தவங்க எல்லாத்துக்கும் வயிறு நிறைய சாப்பாடு தந்தாங்கங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்தவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் பிரசாதம் கூட தந்தாங்கங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில் சுற்றி வரும்போது அமைஞ்சிருக்கிற சாமிங்க. இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் சிலை தாங்க நம்ம மக்கள் கீழிருந்து மலைப்பாதை வழியாக சுமந்தே கொண்டு வந்திருக்காங்க. உண்மையாக பார்க்கவே ரொம்பவே சந்தோஷப்பட வேண்டிய விஷயங்க இதெல்லாம். பெருமாள் கோயில்னாலே சொர்க்கவாசல் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் சொர்க்கவாசல் இருக்குங்க. ரொம்பவே சிறப்பு தாங்க இந்த கோயிலும் போல்.
கோயிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் மேல் நோக்கி பயணிச்சோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதோட இப்போ இருக்கிற கோயிலோட மூலஸ்தானத்துக்கு போக முடியுங்க. அங்கேயும் போய் நம்ம தரிசிச்சுட்டு வரலாங்க. ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம் கைஸ், வாங்க போகலாம். இந்த மூலஸ்தானத்துலேருந்தும் நம்ம இன்னும் மேலே போகலாங்க. அதுக்கும் மேலே போனால் டாப் ஆஃப் the hill போயிடும். அப்பாலே சொல்லியிருந்தேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் இருக்குங்க மேலே, வேறு எதுவுமே இருக்காது, பிளைனாக இருக்கும். சிவன் வந்து அப்படியே வெட்ட வெளியில் மலை மேலே டாப்பில் இருப்பாருங்க. அது வந்து இப்போ கொஞ்சம் மழை பெய்யறதுனாலையும் போகல, நமக்கு டைமும் ஆயிடுச்சுங்க.
தண்ணியெல்லாம் விழுகுது மேல.
காற்றும் மழையும் சூப்பராக இருக்குல்ல கைஸ். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமே அந்த நான் சொன்ன அந்த மூலஸ்தானம் வந்துடும் கைஸ். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூலஸ்தானம் கும்பிட்டு வரக்குள்ளேயே மழை கொஞ்சம் தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனாலும் நாங்கள் வந்து அன்னதானம் நிறைய பேர் சாப்பிட்டு இருந்தாங்க. அப்போ நாமளும் சாப்பிட்டு போகலான்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அந்த தூறல் மழையிலையும் அந்த சூடான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு அமிர்தமாட்டம் இருந்துச்சுங்க. எங்கே இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து தரிசித்து இவ்வளோ சந்தோஷப்படுத்துகிற இந்த மேல்முடி அரங்கனுக்கு நாங்கள் பெருமாளுக்கு நன்றி சொல்ல விரும்பிக்கிறோங்க. அதே சமயம் நீங்களும் இந்த வீடியோவில் பார்த்து எவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த பெருமாள் உங்களுக்கும் வாய்ப்பு தந்து இங்கே வருகை தந்து எல்லாருக்கும் சந்தோஷம் தரணும்னு நானும் வேண்டிக்கிறேங்க கைஸ். எல்லாரும் நல்லா இருக்கலாம். அடுத்து வரது பார்த்தீங்கன்னா அண்ணன் தந்திருக்க அந்த டாப் ஆஃப் the hill கிளிப்ஸ்லாம் போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய்.
மெயின்ஸில் அதே போல் தான் இந்த சிவபெருமான் டாப்பில் இருப்பார். இது வந்து பழைய ஃபோட்டோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடெல்லாம் கட்டியிருக்காங்க. இது வந்து ரீசெண்டாக இருக்க ஃபோட்டோ கைஸ். ஸோ இதுதான் டாப்பில் இருக்கிற வியூஸ் அண்ட் சிவபெருமான். இந்த மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஓட்டையே இருந்துச்சு. ஆனால் மரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சுங்க கைஸ்.
ஓ காய், செம மலை.
தம்பிகிட்ட கூட பேசவா?
ம்
சரி ப்ரோ, பார்க்கணும்.
போகும்போது படப்படன்னு ஏறணும், வரும்போது ஆஸ்தலக்கா அப்படி இறங்க வேண்டியதா இருக்கு. செமையா வலிக்குது.
அது ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அது விழுகும் போது எப்படி தெரியும் தெரியல.
மழை பெஞ்சனால பாதை ரொம்பவே வழுக்கில் இருந்துச்சு கைஸ். அந்த கீழே கீழே வர வர சரியாயிடுச்சு. அதனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. டேரெக்டாக நாங்கள் கீழே வந்துட்டோம். யாருக்கும் எதாகல, எல்லாம் சேஃபாக ரீச் ஆகிட்டோம் கைஸ். ஒரு குச்சி வச்சு ஊனி நடந்து வந்தோம். நீங்களும் போனீங்கன்னா ஒரு குச்சி அப்புறம் குடலை எடுத்துகிட்டு போயிருங்க கைஸ். இன்னும் மலை மேலே அந்த க்ளவுட்ஸ்லாம் எப்படி இருக்க மாட்டிருக்கு. அது போக மழையும் பேஞ்சிட்டு இருக்கும் போல் மேலே இன்னுமே. ஆனால் என்னை பொறுத்தளவு இந்த அனுபவம் வந்து எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் கைஸ். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான இடம். மறக்காமல் எல்லோரும் போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு காலைல நேரத்துலேயே போயிட்டு வந்தால் தான் ஈஸியாக இருக்கும் கைஸ். ஸோ ஈவினிங் கொஞ்சம் கஷ்டமாயிடுது. வெளிச்சத்துலேயே போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
Because மலை ஏறின்னு பார்த்தா ஏன் மலை ஏறிறீங்க? ஆமலையா? மேலே ஆமலை தான்.
அவ்வளோதான் கைஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நான் காமிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லா செய்தியும் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருந்திருக்கும். ஏதாவது குறைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இன்னும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய இடத்த நம்ம போட விரும்புகிறோம். அதனால் காத்திருந்து பாருங்கள் கைஸ். நம்ம கூடயே சேர்ந்து வாங்க, போயிட்டே இருக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது VR Brothers. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். டாடா பாய்.